மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு மூன்று புதிய நீதிபதிகள். கலைப்பிரிவு பட்டதாரிகளின் வேலையில்லா பிரச்சினை தொடர்பில் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய சஜித் பிரேமதாச. வைத்தியரை கத்தி முனையில் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பணிப்பகிஷ்கரிப்பு. பாராளுமன்றத்தில் விளக்கமளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர். பிலிப்பைன்ஸ் முன்னாள் ஜனாதிபதி மணிலா விமான நிலையத்தில் கைது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு மூன்று புதிய நீதிபதிகள் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். மேல் நீதிமன்ற நீதிபதிகளான W K S U Premachandra, K Priyantha Fernando, Annalingam Premasankar ஆகியோர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு புதிய நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் நீதவான் மாவட்ட நீதிபதி மற்றும் மேல் நீதிமன்ற நீதிபதியாக அன்னலிங்கம் பிரேமசங்கர் சுமார் இருபத்தி எட்டு ஆண்டுகள் நீதி சேவையில் கடமையாற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அதானி காற்றாலை திட்டம் குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு மாறவில்லை எனவும் கட்டண விகிதங்களை திருத்த தயாராக இல்லை என்றால் அதானி குழுமம் திட்டத்திலிருந்து விலக முடிவு செய்யலாம் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்று தெரிவித்துள்ளார். கட்டண விகிதங்கள் அதிகமாக உள்ளன, அவற்றை மாற்ற வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடு. அனைத்து முதலீட்டாளர்களும் நாட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள் என்று அர்த்தமல்ல. ஒரு நாட்டையோ அல்லது ஒரு நிறுவனத்தையோ சார்ந்திருக்க நாங்கள் தயாராக இல்லை. நாட்டிற்கும் மக்களுக்கும் ஏற்படும் நன்மைகளை மட்டுமே நாங்கள் கருத்தில் கொள்வோம் என அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் சர்ச்சையை ஏற்படுத்திய பட்டலந்த முகாம் தொடர்பான ஆணைக்குழுவின் அறிக்கை இவ்வாரத்திற்குள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வேலையில்லா பட்டதாரிகள் முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு துரிதமாக வேலை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளது என்றும், கலை பட்டதாரிகள் பெரும்பாலானோர் பட்டப்படிப்பிற்கு பிறகு வேலை தேடும் நெருக்கடியில் இருந்து வருவதால் இந்த நிலையை முடிவுக்கு கொண்டுவர இதுவரையில் அரசாங்கம் முன்வைத்துள்ள கல்வி சீர்திருத்த முன்மொழிவுகள் எவை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கான பதிலை பின்னர் முன்வைப்பதாக ஆளுந்தரப்பினர் தெரிவித்தனர். இதற்கு பதில் வழங்க அரசாங்கம் கால அவகாசம் கேட்பது நியாயமற்றது. ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்ட உரையில் இந்த முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கான பதில்கள் இருக்க வேண்டும். இதற்கு பதிலளிக்க அரசாங்கம் கால அவகாசம் கேட்பதன் மூலம் இந்த பிரச்சனைக்கு பதில் அளிக்காமல் அரசாங்கம் வேண்டுமென்றே புறக்கணிப்பதாகவே தோன்றுகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். அதிவேக வீதிகளுக்கு நேற்று இரவு முதல் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் எஃப் எம் பி சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். அதிவேக வீதிகளில் திடீர் விபத்துகள் ஏற்படும் போது உயிர் காக்கும் மற்றும் தீயணைப்பு சேவைகளுக்காக இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய கிளையின் ஒருங்கிணைப்பில் யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறையுடன் இணைந்து உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட பெண்கள் உரிமைகளுக்கான விடயப்பரப்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சட்ட மாற்றம் என்ற தொனிப்பொருளிலான கருத்து பகிர்வு இன்று யாழ் பொது நூலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் தானா கனகராஜ் தலைமையில் குறித்த கருத்தாய்வு இடம்பெற்றது. பால்நிலை சமத்துவம், பெண்களின் அரசியல் பிரதிநிதித்துவம், சமூகத்தில் சம வாய்ப்பு, பெண்களுக்கான விசேட சட்டவாக்கம், தொழில் உரிமை, மகப்பேற்று காலச்சட்டம், சமூக ஊடகங்களின் தாக்கம் என பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக விரிவாக தெளிவூட்டப்பட்டது. அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் மருத்துவர் விடுதியில் பெண் ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரை கண்டுபிடித்து கைது செய்ய ஐந்து போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை இரவு முப்பத்தி இரண்டு வயது வைத்தியர் தனது கடமைகளை முடித்துவிட்டு அரசாங்கத்தால் வைத்தியர்களுக்கு வழங்கப்பட்ட அவரின் தங்குமிடத்திற்கு சென்றுள்ளார். அடையாளம் தெரியாத ஒருவர் அவரின் தங்குமிடத்திற்கு சென்று கத்தியை காட்டி மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகின்றது. மருத்துவமனை மருத்துவர்கள் விரைவாக நீதி கோரி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். உள்ளூராட்சி தேர்தல்களில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தல்களில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுடன் கூடுதலாக இந்த வாக்காளர்கள் உள்ளனர். அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய திகதிகளில் சான்றளிக்கப்பட்ட துணை வாக்காளர் பட்டியலில் புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த புதுப்பிப்புகளுடன் வரவிருக்கும் தேர்தலுக்கு மொத்தம் பதினேழு லட்சத்தி இருபத்தி ஒன்பதனாயிரத்து முன்னூற்று முப்பது வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். அனைத்து முதற்கட்ட ஏற்பாடுகளும் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல் ஆணைய தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை உடனடியாக கைது செய்ய மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை விடுத்த கோரிக்கையின் பேரில் இன்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகமவில் உள்ள ஒரு பிரபல ஹோட்டலில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தேடப்பட்டு வருகின்றார். இந்நிலையில் தென்னக்கோன் மாத்தறை நீதவானின் கைது உத்தரவை இடைநிறுத்த இடைக்கால உத்தரவை கோரி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு ரீட் மனுவை தாக்கல் செய்தார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது உத்தரவை தொடர்ந்து பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி ரொட்ரிகோ டுட்டெர்டே பிலிப்பைன்ஸின் மணிலா விமான நிலையத்தில் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட டுட்டெர்டேவின் போதைப்பொருள் எதிர்ப்பு பிரச்சாரத்தில் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி ஆறாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். ஆனால் மனித உரிமைகள் அமைப்பு இந்த எண்ணிக்கை முப்பதாயிரம் வரை இருக்கலாம் எனவும் இதில் பலர் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.